ஊழியர்களின் நலனில் அக்கறை எடுக்காமை, போனஸ் குறைப்புக்கு உள்ளிட்ட பிரச்சினைகளுக்கு தீர்வை கோரியும் அதற்கான முயற்சிகளில் அரசின் அசமந்த போக்கிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இன்று யாழ் மாவட்டத்தில் உள்ள இலங்கை வங்கி கிளை வலை அமைப்புகளை மூடி அனைத்து பரிவர்த்தனைகளிலும் இருந்து விலக இலங்கை வங்கி ஊழியர்கள் சங்கம் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. அத்துடன் தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் எதிர்வரும் காலத்தில் அடையாள வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் இலங்கை வங்கி ஊழியர் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இந்த விடயம் குறித்து இலங்கை வங்கி ஊழியர் சங்க உறுப்பினர் கருத்து தெரிவிக்கையில்,
நிதி ரீதியான நிதி என்பது ஒரு இலங்கை ஒரு நாட்டிலே மிக முக்கியமான விடயம். அந்த நிதி ரீதியான விடயங்களை கையாளும் வங்கிகளுடைய பிரச்சனை கூடிய கருத்திலே கொள்ளாத அரசாங்கமானது என்று செயற்படுத்திக் கொண்டு வருகின்றது. கடந்த காலங்களிலே நிதிக்கு முக்கியம் கொடுக்காமல் கடந்த அரசாங்கம் இயங்கிய காலங்களாலே நாங்கள் மக்களாகிய நாங்கள் எதிர்கொண்ட பல்வேறு பிரச்சனைகள் தெரியும். அப்படி எதிர்கொண்ட நிலையிலும் கூட இன்றும் அந்த அந்த விடயங்களை கூடிய கருத்தில் கொள்ளாமல் செயற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமான விடயங்களாக இன்று நாங்கள் சில விடயங்களை குறிப்பிட விரும்புகின்றோம். 96ஆம் ஆண்டுக்கு பின்னர் வங்கியில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஊழியர்களுக்கு பென்ஷன் என்பது இல்லாமல் இருந்தது. தற்பொழுது அந்த பென்ஷன் ஒரு சில வங்கிகளுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் பழைய பென்ஷனோடு ஒப்பிடும் பொழுது அது எந்த விதமான நன்மைகளும் தருவதாக அமையவில்லை. மற்றும் பல்வேறுபட்ட வங்கிகளுக்கு இந்த திட்டமானது இன்னும் அமல்படுத்தப்படவில்லை. அடுத்ததாக மேலதிக கொடுப்பனவாக எங்களுக்கு கிடைக்கும் ஒரு பலன், அதிலேயும் கட்டுப்பாடுகளை விதித்து அப்படி ஊழியர்களுக்கு வழங்கும் அந்த மேலதிக பலன்கள் ஒரு ரூபா வழங்கப்படுமா என்று சொன்னால் 2 ரூபா வந்து ட்ரெஸரிக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. உண்மையிலே குறிப்பிட போன சொன்னால் ஏற்கனவே லாபமாகவும் வரியாகவும் வங்கி உழைத்து வழங்குகின்ற லாபத்தில் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பங்கில் மீண்டும் 2 மடங்கை கேட்பது என்பது மிகவும் ஒரு கவலைக்குரியமான விடயம். அடுத்ததாக HDFC வங்கியை பொறுத்தளவிலே HDFC வங்கி ஆரம்பிக்கப்பட்ட பிரதான நோக்கமாகிய வீட்டு அபிவிருத்திகள் கடன்கள் தொடர்பாக அந்த பிரதான கடன்களை வழங்குவதற்கு கூடிய தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. மற்றும் மேலும் கட்டுப்பாடுகள் மற்றும் ஊழியர்கள் சேர்த்துக் கொள்வதிலும் கூடிய அதில் தடைகள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி வங்கியை பொறுத்தளவிலே ஒரு தலைவரை நியமித்து நிறைவேற்று அதிகாரம் கொண்ட தலைவராக அவர் செயற்பட்டு வங்கியின் சகல நிர்வாக நடவடிக்கையும் குறிப்பிட்டு எதிர்காலத்தில் அந்த வங்கியின் கேள்விக்குறியை இழந்திருக்கிறார். மற்றும் SMI வங்கியை பொறுத்தளவிலே அந்த வங்கியை மக்கள் வங்கியுடன் இணைப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு கடந்த காலங்களிலே இணைப்பு தொடர்பாக நடந்த விடயங்களில் ஊழியர் சங்கத்தில் இணைந்த முறையில் நடத்தப்பட்ட விடயங்கள் சுமூகமான முறையில் தீர்க்கப்பட்டன. இன்று எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இன்றி அந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொள்கின்றன. அடுத்ததாக முக்கியமான விடயம் இலங்கை மத்திய வங்கியை பொறுத்தளவிலே வங்கிகளின் கட்டுப்பாட்டில் அது முக்கியமான ஒரு வங்கி செயற்பாட்டு மூலதனம். ஆனால் இன்று மத்திய வங்கியான பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகளை வங்கிகளுக்கு விதித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஊழியர் தொடர்பானவோ வங்கி அதிகாரிகளோ எந்த விதமான தொடர்புகளை மேற்கொண்டால் தன்னிச்சையாக எடுக்கிற முடிவால் வங்கிகளானது பாரிய பிரச்சனைகளை ஊழியர்களான பாரிய பிரச்சனை எதிர்கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் தயவாக கேட்டுக்கொள்வது எதிர்காலத்தில் இப்படியான போராட்டம் இடம்பெறா வண்ணமும் மக்கள் ஏற்கனவே எதிர்காலத்தில் கடந்த காலங்களில் எதிர்கொண்ட பிரச்சனைகளை திருப்பியும் மீண்டும் முகம் கொடுக்காமல் நிதி தொடர்பான வங்கியை ஒரு நல்ல நிலையில் கொண்டு நடத்துவதற்கு எங்களால் முன்வைக்கிற கோரிக்கைகளுக்கு சாதகமான பதிலை அளித்து எதிர்காலத்தில் இப்படியான போராட்டங்கள் நடைபெறாமல் காத்துக்கொள்ளுமாறு நான் தொடங்குகிறேன்.